பெருநாள் தொழும் திடலுக்கு மாதவிடாய் பெண்கள் செல்லலாமா? ஏ விரும்பினால் செல்லலாம், பி செல்லக்கூடாது, சி அவசியமில்லை, டி கட்டாயம் செல்ல வேண்டும்.
டி.
கன்ஃபார்ம்ன்றீங்க? லாக் செய்கிறேன். Computer lock the answer D. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாள் தினத்தில் மாதவிடாய் பெண்களும் சரி, வீட்டில் இருக்கிற எல்லாம் கன்னி பெண்களையும் சரி தொழும் திடலுக்கு அனுப்புமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டு இருக்கிறாங்க. மாதவிடாய் பெண்களாக இருக்கக்கூடியவங்க தொழுகிற நேரத்தில் அந்த தொழுகையில் மட்டும் ஈடுபடாமல் ஒரு ஓரத்தில் இருந்து விட்டு தொழுகைக்கு பிறகு அந்த நேரத்தில் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து கட்டாயப்படுத்துகின்றார்கள். மாதவிடாய் பெண்களாக இருந்தாலும் சரி வீட்டில் இருக்கக்கூடாது, அவர்களும் இந்த திடலுக்கு செல்ல வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களுக்கு அணிந்து கொள்வதற்கு ஆடை இல்லாட்டியுமா என்று ரசூல்லாட்ட கேட்கிற நேரத்தில் ரசூல்லா சொல்கின்றார்கள், உங்களுடைய தோழிகள் இடத்துல இருக்கக்கூடிய ஏதாவது உபரியான ஒரு புடவை சரி எடுத்துக்கிட்டு நீங்கள் போங்க. அப்போ உங்களுக்கு ட்ரெஸ் வந்து இல்லாட்டி ஒரு தோழி ஒன்று கிட்டால இரவல் எடுத்து சரி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸை சரி எடுத்துக்கொண்டு உடுத்துக்கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கடமை என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ ரசூல்லா கட்டளையிட்டு இருக்கின்றார்கள்னு சொன்னால் இது நமக்கு கடமை என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். என்றால் அந்த நாளில் வந்து ஒரு பரக்கத்து இருக்குது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல செய்திகளை நமக்கு பார்க்க முடிகின்றது. என்றால் அதை பெண்கள் கூட சொல்கின்றார்கள், ரசூல்லா நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாங்க திடலுக்கு செல்ல சொல்லி, நாங்கள் அங்கே திடலுக்கு போவோம், அதிகமாக தக்பீர் கூறிக்கொண்டிருப்போம், தொழுந்தது எல்லாம் பிறகு துவா செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் அந்த நாளில் வந்து பரக்கத்தும் புனிதத்தை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்போம் என்று சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகின்றது.